நிறைய பேர் கல்யாணம் முடிச்ச பயந்து கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கல்யாணம் முடிக்க பயம். அல்லாஹ் ரசூலும் சொல்லி உலகத்துல நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு அல்லாஹ் வச்சுக்கிறதே கல்யாண வாழ்க்கையை. புகாரி ஷரீஃப்ல வருகிறது, இந்த உலகத்துல எனக்கு விருப்பமானது மூணே மூணு என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله عليه وآله.
ஒன்று சொன்னாங்க, என் சந்தோஷம் என் தொழுகையில தான் ஈகி. ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு அத்தர் வாசமான பொருள் சரியான விருப்பம் வேண்டாம். மூணாவது சொன்னாங்க, என்னுடைய மனைவிமாரோட வாழக்கூடிய அந்த வாழ்க்கை. இந்த துனியால சந்தோஷமே இல்லதான். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எங்களோட வாழ்க்கையோட ஆரம்பம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல முதல் தொடர்பே மாப்பிள்ளை கொண்டாடி தொடர்பு தான். உம்மா அப்பா தொடர்பு இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவ மாப்பிள்ளை கொண்டாடியதை அல்லாஹ் அவங்கள உருவாக்கி.
سبحان الله.
உலகத்துல ஆரம்ப தொடர்பே மாப்பிள்ளை கொண்டாடி தொடர்பு தான். இதனால மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கல்யாண வாழ்க்கையால பிரச்சனை பிரச்சனை உண்டாகிறதுக்கு முதல் காரணம் குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்களுக்கு தொழுகையை விட குர்ஆன்ல தொழுகையை விட விரிவா அல்லாஹ் பேசினதுதான் கல்யாண வாழ்க்கை. தொழுகையை சரி அல்லாஹ் அப்படி பேசல.
سبحان الله.
எப்படி பொண்ணு பார்க்கணும், எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும், எப்படி பொண்ணு நீக்கணும், எப்படி மாப்பிள்ளை ஈக்கணும், இப்படி டீப்பா அல்லாஹ் பேசிக்கிறான்.
سبحان الله.
ஆனா யாரும் அதை பார்க்கறதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாண வாழ்க்கையை பத்தி எங்களுக்கு சொல்லி தந்ததை பார்த்தா ஆச்சரியத்தையும் ஆச்சரியம். யாருமே கேட்கறதில்ல. ஆனா ஒரு கல்யாண கார்டை வருஷ கணக்கு யோசிக்கிறேன், எப்படி கல்யாண கார்டு அடிக்கிறேன், எங்க அடிக்கிறேன், ஹோல் வருஷ கணக்கு ஹோல் பார்க்குறேன்,
نعوذ بالله.
பொண்ணு உடுப்பு மாப்பிள்ளை உடுப்பு எத்தனை டைலர் ஷாப்புக்கு ஏறி இறங்குற பொன் மாப்பிள்ளை உடுப்பு.
نعوذ بالله.
அது யாராவது ஒரு ஹஸ்ரத் கிட்ட போயிட்டு எப்படி வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், என்ன துவா ஓதணும், நான் கேட்கிறேன் சோதரர்களே பெரியார்கள். ஏன்னா நானும் நீங்களும் இன்னும் கல்யாண வாழ்க்கை இபாதத்தைன்னு நினைக்கல. நானும் நீங்கள் இபாதத்தை நினைக்கல.
نعوذ بالله.
எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கல்யாண வாழ்க்கையில வச்சுக்கிறான் தெரியுமா? எவ்வளவு ஒரு நிம்மதி அல்லாஹ் வச்சுக்கிறான் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிக்காத சஹாபாக்களை, அதாவது பேசுற பேச்சுக்கு அந்த சஹாபாக்களுக்கு சந்தோஷம் இருக்காது.
صلى الله عليه وآله وسلم.
வயசு வந்தா கேட்டுக்கொண்டே இருப்பாங்க ஸல்லல்லாஹு, கல்யாணம் முடிக்கலையா, கல்யாணம் முடிக்கலையா, பொன் பார்த்து கொடுப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்து கொடுப்பாங்க, சேர்த்து வைப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله عليه وسلم.
நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய அன்றாட வாழ்க்கையில இதுவும் ஒரு வேலையா இருந்துச்சு. பொன் பார்த்து கொடுக்கறது, மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கறது, கல்யாணம் முடிக்க வசதி இல்லாதவங்களுக்கு அடுத்தவங்களை உற்சாகப்படுத்தி உதவி செய்ய சொல்றது. உதவி செய்வீங்களே அப்பா.
سبحان الله. سبحان
ஒரு மனுஷன் உதவி செய்யறதுக்கு ஆக தகுதியானது கல்யாணத்துக்கு உதவி. கண்டக்கிட்ட எல்லாம் கல்யாணத்துல கண்டக்கிட்ட செலவுக்கு இல்ல, கல்யாணத்துக்கு தேவையான செலவு எல்லாம் உற்சாகப்படுத்துவாங்க சஹாபாக்கள், அது செலவழிங்க என்று. இதனால மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது இந்த இந்த கல்யாண வாழ்க்கையை இபாதத்தாக பாருங்க, இபாதத்தாக.
எப்படி எங்களுக்கு தெரியும் தொழு தொழுகைய என்னென்ன காரியம் செஞ்சா தொழுகைய தொழுகை முறியும், ஒழு முறியும், எங்களுக்கெல்லாம் தெரியுமே. இதே போல எங்களோட வாழ்க்கையை, இந்த கல்யாண வாழ்க்கையை முறிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அல்லாஹ் ரசூல் எங்களுக்கு காட்டி தந்தீங்க. புகாரி ஷரீஃப்ல வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷர்ருல் வலீமா, ஆக கெட்ட கல்யாண சாப்பாடு என்ன தெரியுமா? சல்லிக்காரனை மட்டும் கூப்பிடுற, ஏழைகளை கூப்பிடுறது.
أعوذ بالله أعوذ بالله
எப்படி நபி எங்களோட பாஷையில சொல்றேன்டா, அப்படி நான் சொல்லக்கூடாது, அதை கிண்டிங்க மாதிரி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சாப்பாடு தேவையில்லாதவனை கூப்பிடு சாப்பாடு கொடுக்குறீங்க, சாப்பாடு தேவையானவனை கூப்பிடு சாப்பாடு கொடுக்கணும், ஏழைக்கு தானே சாப்பாடு கொடுக்கணும், சாப்பாடு தேவையில்லாதவனை கூட சாப்பாடு கொடுக்குறீங்க. அப்படி கெட்ட கல்யாண சாப்பாடுன்னு சொன்னான்.
أعوذ بالله
எங்க எங்களோட கல்யாணத்தோல்ல திங்க வக்கில்லாத திங்க வக்கீல நீங்க நினைச்சுக்கொள்ள தெரிஞ்ச தமிழ்ல சொல்றேன், திங்க வக்கில்லாத ஆக்கள் தான் எங்களோட கல்யாணத்துக்கு கூட வரணும். இப்படி கஷ்டமான ஆக்களை தேடி கூப்பிடுறேன் கல்யாணத்துக்கு. அந்த வாழ்க்கையில எவ்வளவு பறக்கத்துண்டாம பாருங்க.
الله
மாச கணக்கு வருஷ கணக்கு கோழி திண்டு இறைச்சி திண்டு எவ்வளவு பேருங்க, எவ்வளவு பேருங்க. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ல வாரது. லா யஅகுல் தஆமக இல்லா தகீ, திர்மிதி ஷரீஃப்ல வருகிறது. அல்லாஹ்வை பயந்த நல்ல மக்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும். நீங்க பிஸ்மி சொல்ல தெரியாத ஆளவங்க சாப்பாடு கொடுத்தா பிஸ்மில்ல தெரிய ஒன்றும் தெரிய.
الله
இப்னு மாஜால வருகிறது, நபி அலைஹிஸ்ஸலாம் ஒரு விருந்து வீட்டுக்கு போனா துஆ ஓதுவா, அல்லாஹும்ம ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும் வபாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும். நீங்க ஒரு நானூறு பேரு கல்யாணத்துக்கு சொல்லி நானூறு பேருக்கு இந்த துவா ஓதுனா உங்களோட பிள்ளையோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
سبحان الله
யாரெல்லாம் எங்களுக்கு சாப்பாடு தந்தவங்களோட பாவத்தை மன்னிச்சுடு, மௌத்து வரைக்கும் அவங்களோட எல்லாத்துலயும் பறக்க செஞ்சு.
سبحان الله
அந்த நானூறு பேர் அவங்களோட மகண்ட மகள்ட கல்யாணத்துக்கு இந்த துவா ஓதிட்டு போனோம்.
الله أكبر.
நாங்க யாருக்கு சாப்பாடு சொல்றோம்? நீங்க சாப்பாடு கல்யாண ஊர்ல வாசல்ல இருந்து போற வாராக்கள் ஏறிங்களே சீதை பிஸ்மி சொல்லி தட்டுனீங்க. எத்தனை பேர் பிஸ்மி சொல்லி தின்னுட்டு பாருங்க.
يا الله
நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, முஸ்லிம் ஷரீஃப்ல வருகிறது, எந்த சாப்பாட்டுல பிஸ்மி சொல்லல அந்த சாப்பாட்டுக்கு சைத்தானும் வரான்.
أعوذ.
அப்ப எங்க கல்யாணத்தை ஆளாது என்ன? இதனால மேல அல்லாஹ்வின் நல்லடியார்கள் இதை நாம யோசிக்கிறல்ல.